ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்டித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. எல்லோருக்கும் வணக்கம். நாம் 37வது தசகத்துக்கு வந்துட்டோம். இது பாகவதத்தோட 10வது ஸ்கந்தம். வியாசர் இந்த பாகவதத்தை எழுதினதே கண்ணனோட பெருமையை சொல்கிறதுக்காக தான். இந்த 10வது ஸ்கந்தம் முழுதா கண்ணனோட பெருமையை தான் சொன்னார். அதே இதை எடுத்து நாராயணி பட்டத்திரிகளும் இப்போது தசகங்களை வடிக்கும்போது முதல் 36 தசகங்களில் மற்ற எல்லா கதைகளையும் சொல்லிட்டு, திரு அவதாரங்களையும் பாகவதர்களோட கதைகளையும் சொல்லிட்டு, இப்போது அடுத்த தசகத்திலெல்லாம் கிருஷ்ணனோட பெருமைகளை தான் சொல்ல போகிறாரு. இந்த தாமோதர மாதத்தில் அவரோட லீலைகளை கொண்டாடிட்டு இருக்க இந்த நேரத்தில், சரியாக நாம் நாராயண தினம் நோக்கி போயிட்டுருக்க இந்த நேரத்தில் அந்த கண்ணனோட பெருமைகளை தசகங்களை அனுபவிக்க போகிறோம். என்ன ஒரு ஒற்றுமை இல்லையா? அதே மாதிரி நாராயண பட்டத்திரிகள் இந்த நூலை ஆரம்பிக்கும் போது சாந்திரானந்தன் ஆரம்பித்தார். அதுவும் குருவாயூரப்பா எடுத்து கொடுத்த வார்த்தை தான். சச்சிதானந்த ரூபமாக இருக்கிறவர்னு அர்த்தம். இப்பையும் கண்ணனோட அந்த லீலைகளை ஆரம்பிக்கிற இந்த தசகங்களை சாந்திரானந்தன்ற வார்த்தையோடு தான் ஆரம்பிக்கிறாரு பட்டத்திரிகள். இப்போ இந்த தசகத்தை ஆரம்பிக்கிறாரு. குருவாயூரப்பா, முன்னாடி நடந்த தேவ அசுர யுத்தத்தில் நீங்கள் தேவர்களுக்கு உதவி புரிஞ்சு அசுரர்களை கொன்று குவிச்சிங்க. அப்போது சில அசுரர்கள் மோட்சத்தை அடையாமல் கர்மாக்கள் இன்னும் கழியாமல் பூமியில் வந்து பிறக்க வேண்டி இருந்தது. அதனால அவங்க இப்போது பூமியில் பிறந்து நிறைய துன்பங்களை விளைவிச்சிட்டு இருக்காங்க. ஹிரண்யகசிபு தன்னோட குழந்தையான பிரகலாதனை வதம் செய்ய முற்பட்ட போது அதே நேரத்தில் இன்னும் தன்னோட பேரமார்களும் நிறைய பேர் பக்தியில் ஆழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களையெல்லாம் தன்னோட பையன் காலநேமியை வச்சு கொலை செய்ய சொல்ல, காலநேமியோட பசங்க தான் அவங்க எல்லாருமே. தன்னோட பிள்ளைகளை வதம் செய்ய அவன் மனசு இல்லாமல் அவங்கள எல்லாம் மறைச்சி வச்சிருந்தான். அப்போது அந்த காலநேமி தான் இப்போ வந்து கம்சனாக பிறந்திருக்கான். அந்த காலநேமியோட குழந்தைகள் தான் இனிமே வந்து தேவகியோட 6 குழந்தைகளாக பிறக்க போகிறாங்க. அந்த ஹிரண்யகசிபு அந்த குழந்தைகளை காலநேமி உன்னோட கையால் தான் கொல்லணும்னு சொல்கிற அந்த வாக்கு இப்போ இங்கே பலிக்க போகுது. அதனால விட்டக்குறை தொட்டக்குறையா எல்லா அரக்கர்களும் இப்போ வந்து பிறந்துட்டாங்க. இந்த அரக்கர்களோட பாரம் தாங்க முடியாமல் நிலமகள் ரொம்ப வருந்தி நின்னாங்க. அவங்க தேவர்களோட சத்தியலோகத்துக்கு போனாங்க. பிரம்மதேவரே, கஷ்டம் கஷ்டம், தீயோரோட பெருஞ்சுமை தாங்க முடியல, நான் மூழ்க போகிறேன் அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. என்னோட நிலைமையை பார்த்து நீங்கள் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு வருந்தி நின்னாங்க. இப்போது பிரம்மதேவர் தேவர்களையும் பூமாதேவியும் பார்த்துட்டு குருவாயூரப்பா உங்ககிட்ட வரணும்னு நினச்சாரு.
குருவாயூரப்பா, பிரம்மதேவர் உங்களை நோக்கி தியானம் செஞ்சுட்டு, தேவர்களே, பூமாதேவியை காக்கிறது ஸ்ரீ லக்ஷ்மிபதியான ஸ்ரீஹரியால் மட்டும்தான் முடியும். அதனால நாம் எல்லாரும் பரமசிவனை கூப்பிட்டுக்கிட்டு திருப்பாற்கடலுக்கு போய் ஸ்ரீமன் நாராயண துதிப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்பி ஸ்ரீ வைகுண்டத்தை அடைஞ்சாங்க குருவாயூரப்பா. அங்கே ரொம்ப இனிமையாக திருப்பாற்கடலில் நீங்கள் சயனிச்சுட்டு இருந்தீங்க. அப்போ உங்களை நோக்கி தியானம் பண்ணாங்க. அப்போது நீங்கள் யாரு காதுலையும் விழக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரம்மதேவரோட உள்ளத்துக்குள்ள மட்டும் பேசுனீங்க. தேவர்களுக்கும் பூமி பிராட்டிக்கும் கொடிய அசுரர்களால் ஏற்பட்டுள்ள துன்பத்தை நான் அறிவேன் பிரம்மதேவரே. அதை போக்குறதுக்காக என்னோட சம்பூர்ண கலைகளோட யாதவ குலத்தில் நான் பிறக்க போகிறேன். தேவர்கள் அவங்கவுங்க அம்சத்தோட விருஷ்ணி குலத்தில் வந்து பிறங்க, அதாவது யாதவ குலத்தில் வந்து பிறங்க அப்படின்னு சொல்கிறாரு. தேவ மாதர்களும் எனக்கு பணிவிடை செய்கிறதுக்காக பூமியில் பிறக்கட்டும் அப்படின்னு அதை ஒரு கட்டளையாகவே பிரம்மதேவர்கிட்ட சொல்கிறாரு. இப்போ இந்த வாக்கியங்களை பிரம்மதேவர் தேவர்களுக்கும் பூமாதேவிக்கும் பரமசிவனுக்கும் சொல்ல எல்லாரும் மகிழ்ச்சி அடைந்து திரும்பி அவங்கவுங்க இருப்பிடம் திரும்பி போனாங்க. இப்போ குருவாயூரப்பா, இந்த நேரத்தில் பூமியில் மதுராபுரியில் அரசனாக இருந்த சூரசேனரது புதல்வரான வசுதேவர் சௌபாக்கியவதி தேவகியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. திருமணம் முடிஞ்சு தேவகி உடன் பிறந்தோனான கம்சன் மணமக்கள் ரெண்டு பேரையும் பெருமைப்படுத்துறதா எண்ணி அவங்கள தேரில் ஏற்றிக்கிட்டு தேரோட்டியா தேரை செலுத்தினாரு. அப்போ அங்கே ஒரு அசரீரி கேட்டுச்சு, மிக கொடியவனான ஒன்றை இவளோட 8வது குழந்தை கொல்ல போகுது, இது ரொம்ப பரிதாபம் அப்படின்னு சொல்லுச்சு. இப்போ அதை கேட்டு பயந்த கம்சன் தேவகியை கொல்ல கத்தியை எடுத்தான். வசுதேவர் தன்னோட இனிமையான சொற்களால் நெடுஞ் சொற்றொடர் ஆற்றி அந்த கம்சன் மனதை மாற்றி, நான் எனக்கு பிறக்க போகிற எல்லா குழந்தைகளையும் உன்கிட்ட கொடுத்துடுறேன், ஆனால் இவளை இப்போ விட்டுருன்னு சொல்லி அவன்கிட்ட வேண்டினாரு. அப்போது தேவகியை விடுத்து மகிழ்ச்சியோட தன்னோட அரண்மனை போனான் கம்சன். முதல்ல பிறந்த தன்னோட குழந்தைய கம்சன் கிட்ட போய் ஒப்படைச்சாரு வசுதேவர். அப்போது கம்சன் அவனுக்குள்ளேயும் ஒரு சின்ன கருணை துளிர் விட்டது. இல்லை, இந்த குழந்தையால எனக்கு ஆபத்தில், நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி திருப்பி கொடுத்தான். ஆனால் விடுவாரா நாரதர்? உங்களோட திருவுள்ளம் தான் தெரிஞ்சதாச்சே குருவாயூரப்பா, அந்த 6 குழந்தைகளும் கண்டிப்பாக கொல்லப்பட வேண்டிய குழந்தைகள் அப்படின்ற தலைவிதி இருந்ததுனால உங்களோட திருவுள்ளப்படி குருவாயூரப்பா நாரத முனிவர் கம்சன் கிட்ட போய், கம்சா, நீங்களோ அசுரர்கள், யாதவர்களோ தேவர்கள், இது உனக்கு தெரிஞ்சது இல்லையா? மாயாவியான ஸ்ரீஹரி தேவர்களோட வேண்டுகோளுக்கு இணங்கி தான் உன்னை கொல்ல அவதரிக்க போறான்.
இதை தெரிஞ்சுக்கிட்ட நீ எப்படி இந்த குழந்தைய உயிர் பிச்சை கொடுக்குற? இந்த குழந்தை எட்டாவதாக கூட இருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி நாரதர் கம்சனோட மனதை மாற்றினாரு. இதை கேட்டு கம்சன் யாதவர்களை அவர்களோட இருப்பிடங்கள்லேருந்து விரட்டி அடித்தான். வசுதேவரோட எல்லா பிள்ளைகளையும் கொன்று குவிச்சான். அப்போ குருவாயூரப்பா ஏழாவது கர்ப்பத்தில் ஆதிசேஷன் வந்தார். உங்களோட கட்டளையை கேட்ட யோகமாயை அந்த ஏழாவது கர்ப்பத்தை, அதாவது வசுதேவரோட மூத்த மனைவியான ரோகிணியோட வயிற்றில் கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுக்கு பிறகு சச்சிதானந்த வடிவமான நீங்கள் வரணும்னு நேரம் வந்துச்சு. தேவர்கள்லாம் துதி செஞ்சாங்க. அந்த நல்ல நேரத்தில் தேவகியோட திரு வயிற்றில் நீங்கள் புகுந்தீங்க. அப்படிப்பட்டு நீங்கள் எங்கேயும் நிறைஞ்சிருக்க அந்த நீங்கள் குருவாயூரப்பா ஸ்ரீ கிருஷ்ணராக அவதரிக்க போகிற நீங்கள் என்னோட நோய்களை போக்கணும்னு இந்த தசகத்தை இத்தோட முடிக்கிறாரு. எப்படி வேண்டி முடிக்கிறாரு அப்படின்னா, தேவக்யா ஜடரம் விவேசித விபோ சம்ஸ்தூயமானசுரைஹி சத்வம் கிருஷ்ண விதூய ரோகபடலீம் பக்திம் பராம் தேகி மே. பக்தியா உன்னை வேண்டுற ஸ்ரீ கிருஷ்ணா குருவாயூரப்பா, இப்படி தேவர்களோட கஷ்டத்தை போக்குறதுக்காகவும் அசுரர்களுக்கு மோட்சத்தை கொடுக்கறதுக்காகவும் பூமாதேவியை இந்த நரகத்திலிருந்து அவங்கள காப்பாத்துறதுக்காகவும் நீ அவதரிக்க போற. நீ இங்கே உன்னோட லீலைகளை புரிய போற. அப்படிப்பட்ட நீ, எங்கும் நிறைந்த நீ, சச்சிதானந்த ரூபமான நீ என்னோட நோய்களை போக்கி எனக்கும் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டுக்கிறாரு. இப்போ அடுத்த தசகத்தில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவோட திரு அவதாரம் நிகழப்போகுது. அதுக்கு முன்னாடி தனக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் இந்த பூமியில் சரியாக ரெடி பண்ணி வச்சுட்டு அவர் வரப்போகிறாரு. அந்த கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச அவதாரம். இந்த தாமோதர மாதத்தில் அந்த அவதாரத்தையும் கேட்டு நாம் உள்ளம் பூரிப்போன்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறேன். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். வசுதேவசுதம் தேவம் கம்சச்சானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.